எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய இரவு வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய 5/4/2024 வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனிக்கான ஒரு கேரளா லாட்டரி கணிப்பை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்போம் அப்படின்ற ஒரு உறுதிமொழியோடு நம்ம வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் தொடர்ச்சியாக 5 நாள், ஓகேங்களா, தொடர்ச்சியாக 5 நாள் ஹாட்ரிக் வர்றதே வந்து ஹாட்ரிக்லேருந்து நான் கிட்டத்தட்ட சொல்லிட்டு இருந்தேன், லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து தொடர்ச்சியாக வந்து 5 நாள் ஆல் போர்டு. நேற்று தான் சொல்லியிருந்தேன், ஒரு ஆல் போர்டு அப்படின்றது ஒரு செஸ் போர்டில் இருக்கக்கூடிய ஒரு ராணி காயின் மாதிரி, எந்த ஆங்கிளில் வேணாலும் மூவ் ஆகும். ஸோ ஆல் போர்டு நீங்கள் டெஃபினட்டாக கரெக்டாக கணிச்சு எடுத்திருந்தீங்கனாலே எல்லா வின்னிங்குமே வாங்கலாம். ஸோ அது இல்லாமல் நேற்று கூட 2 நம்பர் கொடுத்துட்டு ஒரு நம்பரை ஆல் போர்டுன்னு சொன்னேன். அதாவது 2 நம்பரும் ஆல் போர்டு நம்பர் அப்படின்னு. இன்றைக்கி 4ஆம் தேதி 4ஆம் மாதத்தும் இந்த காருண்யா ப்ளஸ்ஸுக்கு நான் கொடுத்தது 7, ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டு. ஸோ அதுலேயுமே பார்த்திங்கன்னா follow up number, double board follow up number சொல்லி 71ன்னு கொடுத்தேன். ஸோ 17 நல்ல ரிசல்ட்டாக போயிருக்கோம். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 7. ஸோ 7 ஆல் போர்டுன்னா நான் சொன்ன மாதிரி தான் அந்த ஒரு ஃபார்முலா, இந்த செஸ் போர்டு ராணி மாதிரி. ஸோ நம்ம 7 வந்து எப்படி யூஸ் பண்ணியிருந்தாலுமே ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக நான் வந்து வின்னிங் எடுத்து கொடுப்பேன். ஏன்னா இந்த மாதம் அந்த மாதிரி ஒரு மாதமாக இருக்குது. ஸோ ரிப்பீட்டேஷன் நம்பர்ஸ் எதுவுமே இல்லை, எல்லாமே ஃப்ரெஷ்ஷான நம்பர்ஸாக வந்துட்டுருக்கு. எக்ஸாக்டாக சொல்ல போனால் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு நம்பரை வந்து ரிசல்ட்டாக வந்துட்டுருக்கு. ஸோ இதில் காம்பினேஷன் நம்பர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரேராக தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் எல்லாமே வந்து ஃப்ரெஷ் நம்பர். ஸோ ஃப்ரெஷ் நம்பரில் ஒரு 4D achievement கண்டிப்பாக இருக்கும். ஸோ நான் கொடுக்கக்கூடிய கணிப்பு எல்லாமே வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர், உங்களுக்கு வந்து ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் மாதிரி தான். நான் கொடுக்கக்கூடிய நம்பர்கள் எல்லாமே போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்கள் கணக்கில் இப்போ 7 வந்தது, உங்கள் கணக்கில் இப்போ 1ன்னு வந்திருந்தாலும் சரி, 0ன்னு வந்திருந்தாலும் ஒரு நல்ல வின்னிங் கிடச்சிருக்கலாம். ஓகேங்களா? அதனால் நான் எடுத்து கொடுக்கறது, நான் எதையும் கட் பண்ணி நான் கம்மியாக கொடுக்கணும், நான் கட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்லாம் எல்லாரும் மாதிரிலாம் கிடையாது. 4 நம்பரை கொடுத்துட்டு ஆல் போர்டுக்கும் ஆல் போர்டு நம்பர் அப்படின்னு சொல்கிறதுக்கு கொடுத்தா ஒரு நம்பர் சிங்கிள் ஷாட்டு, இல்லாட்டி 2 நம்பர். ஸோ தொடர்ச்சியாக 5 நாள் ஹிட்டானதால் நாளைக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், ஏன்னா உங்களோட சேஃப் அண்ட் சைடில் தான் நான் பார்க்கணும். ஸோ நாளைக்கும் லிமிட்டாக ஆல் போர்டு ட்ரை பண்ணுங்கள். ஆனால் நாளைக்கும் நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் ஆல் போர்டு எடுத்திருக்கேன். ஸோ அதை நான் ஆல் போர்டு எடுத்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். மறுபடியும் சொல்கிறேன், நாளைக்கு 5/4/2024 கேரளா லாட்டரிக்கான வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனிக்கான கணிப்பு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்னொரு சின்ன ஒரு கமெண்ட்ஸுக்கு ஒரு கொஸ்டின்னு, எனக்கு வந்து இந்த சேட்டில் வந்து நான் தேடி பார்த்த வரைக்கும் என்னோடய கண்ணில் அகப்படலையா, இல்லை நாளைக்கு 2021 வின்னிங் வரப்போதா அப்படின்றது எனக்கு தெரில. ஆனால் 2107 அப்படின்ட்டு இன்றைக்கி வந்த லாஸ்ட்டு 4 டிஜிட் எனக்கு ஃபைண்ட் அவுட் ஆகலை. ஆனாலுமே நான் வந்து நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு கணிப்பை எடுத்து வச்சுட்டு தான் இப்போ நான் வீடியோவே நான் போடுறதுக்கு தயாராக இருக்கேன். ஸோ வேறு யாருக்காவது 2107ன்ற நம்பர் ஏதாவது ஒரு சாட்டில் 2012 to 2024 till date இருக்கும் 2107 மேலேருந்து கீழோ கீழேருந்து மேலோ யாருக்காவது டைரெக்டாக கிடச்சிது, தேடி பார்க்கும்போது நம்ம சொல்லி கொடுத்த விதத்தில் நீங்கள் தேடி கிடச்சதுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் எனக்கு மாதம் வருடம் எந்த டேட்லேருந்து எந்த டேட்டுக்கு போகுது, எந்த டேட்லேருந்து எந்த டேட்டுக்கு இறங்குது அப்படின்ற விஷயத்த கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அதை வச்சு நான் நாளைக்கு காலையில் இதை இன்றைக்கி போட வேண்டிய அந்த ட்ரிக்ஸ் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. நாளைக்கு காலையில் ட்ரிக்ஸ் வீடியோ நான் கண்டிப்பாக போடும்போது உங்களோட மெசேஜ் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது உங்களோட கமெண்டு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் கண்ணில் தான் அது புலப்படுதா அப்படின்னு பார்த்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? தொடர்ச்சியாக 5 நாட்கள் ஆல் போர்டில் வின்னிங் வாங்கின நண்பர்களுக்கு ஒரு சின்ன ஒரு முக்கிய ரிக்வெஸ்ட்டு. ஓகேங்களா? 5 நாள் வாங்கியிருப்பீங்க. உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம வழக்கம் போல் சொல்லக்கூடிய விஷயந்தான், உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றோர்கள் யாராக இருந்தாலும் சரி, சாலை ஓரங்களில் வசிக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு வேளை சாப்பாடை நீங்கள் வாங்கி கொடுங்க. ஸோ மோர் பாக்கெட்டு இந்த மாதிரி வந்து வெயிலுக்கு இதமாக மோர் பாக்கெட்டு, இல்லை அவர்கள் காலில் செப்பல் இருக்கான்னு பாருங்கள். செப்பல் இல்லைன்னா செப்பல் வாங்கி கொடுங்க, ஒரு கொடை வாங்கி கொடுங்க. முடிஞ்சால் உங்கள் கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி வென்னிங் வாங்கியிருக்கோம் அப்படின்னு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நினைக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்த உதவும் கரங்கள் உள்ள நபர்களுக்கு, உதவும் நல்ல மனம் கொண்ட நபர்களுக்கு இந்த ரிக்வெஸ்ட்டு முடிஞ்சால் வாங்கி கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம நல்லா ஒரு மாசிட்டு ஆல் போர்டில் கண்டிப்பாக வாங்கியிருப்பீங்க, வாங்கியிருந்தால் உதவி பண்ணுங்கள். நாளைக்கு ஆன ரிசல்ட்டை 2021 என்னோடய ஃபேவரட்டான இயரே வந்து 2021ங்க. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 2021 நம்ம மறுபடியும் அதை பயணிக்க போகிறோம் அப்படின்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கிறது 2021 என்னோடய ஃபேவரட்டான இயர், ஃபேவரட்டான சேட்டு கூட. ஸோ ஒரு 3 பேட்டர்னில் க்ளூ நம்பர் நீங்கள் வந்து செலக்ட் பண்ண போகிறீங்க. ஸோ முதல் வந்து க்ளூ நம்பர் வந்து 6658. ஓகேங்களா? 6658. ஸோ அதை 665ஆக கன்சிடர் பண்ணிக்கலாம், இல்லை 658ஆக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ நான் க்ளூ நம்பர் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறேன். அடுத்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா 828 இல்லாட்டி 286, 828 286. அடுத்தது பார்த்தீங்கன்னா 004. ஓகேங்களா? 004. இது எல்லாமே 1 by 1 போயிடலாம். ஓகேங்களா? 1 by 1 போயிடலாம். 665க்கு நம்மளுக்கு 66 ஒரு பேட்டர்னில் கிடைச்சா நம்ம எடுக்கலாம். 554 அப்படின்றது எனக்கு வந்து இங்கே வந்து கிடைக்குது. ஓகேங்களா? 554 அதை வந்து ஃபுல்லாகவே பார்க்கணும். அதனால தான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து மார்க் பண்ணுறேன். 5547. அப்போ மேலே பார்த்தீங்கன்னா 6657, கீழே வந்து 5547, மேலே வந்து 6658. அப்போது எக்ஸாக்டாக செகண்ட் டிஜிட்டுக்கு கீழே இருக்கக்கூடியது நம்ம மார்க் பண்ணணும். அப்போ செகண்ட் டிஜிட் வந்து இந்த பேட்டர்னில் இங்கே தான் இருக்குது. ஓகேங்களா? அங்கே வந்திருக்கிறது வந்து 5470. ஓகேங்களா? 5470. அந்த டவுன் பேட்டர்னுமே பாருங்களேன், ரொம்ப எக்ஸாக்டிக்காக இருக்கும். ஒரு ஒரு நல்ல ஒரு க்ளூ பேட்டர்ன் நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படின்ற ஒரு மன நிறைவு நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ முடிவில் இருக்கும். ஸோ க்ளூ நம்பரும் எப்படி எடுக்கணும் அப்படின்னு தெரியாதவங்க இந்த க்ளூ நம்பரை பாருங்கள், எப்படி மேட்சிங்காக இருக்கக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்ட்டு. ஓகேங்களா? இதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். க்ளூ நம்பரை வந்து பொருத்தமாக பொருந்தணும் அப்படின்றது நம்ம எடுக்கக்கூடியது தான். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று 547ஆக இருக்கணும் ரிசல்ட்டு, இல்லாட்டி 074ஆக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். அகெயின் வந்து 07 வந்து ரிப்பிட்டேஷன் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு இந்த பேட்டர்னில் இருக்கிறதே வந்து ரிசல்ட்டாக வரலாம். மேல் பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா 7766. ஓகேங்களா? 7766 அப்படின்னு இருக்குது. ஸோ 66க்கு வந்து பார்த்திங்கனாலும் 76 ஒரு இடத்துல இருக்குது. சின்ன சின்னதாக வந்து இதை நம்ம நோட் பண்ணிவிட்டு சிங்கிள் ஷாட்டை நான் ட்ரை மார்க் மட்டும் பண்ணுறேன். 77 ஒரு ஏரியாவில் இருக்குது. ஸோ நம்பர் வந்து இப்படி தான் என்னால் எடுத்து கொடுக்க முடியும், அதையே நான் உங்களுக்கு சொல்கிறேன். 766 அடுத்தது. ஏன்னா 6க்கு 7, 6க்கு 6, 5க்கு 6. ஓகேங்களா? அதனால் அந்த கான்செப்ட்டு. ஸோ அடுத்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி பக்கத்து பக்கத்துலேயே தான் வரும். நான் ஃபைனலாக சொல்கிறேன் 76. ஓகேங்களா? நல்லா பாருங்கள். 66க்கு 77 மேலே, இங்கே வந்து 665. தெளிவாக நான் சொல்கிறது புரியுதுன்னா புரியுது, இல்லை புரியல இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள், இன்னும் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கன்றது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பண்ணக்கூடிய கமெண்ட்டுக்கு இணங்க நான் வந்து உங்களுக்கு இந்த கணிப்பை பற்றி இன்னும் டீட்டெயிலாக எடுத்து கொடுக்கலாம். ஓகேங்களா? இதை மார்க்கிங் நம்ம பார்க்கலாம், வந்து பார்ப்போம். ஸோ இந்த பேட்டர்னில் என்ன பொருந்தது அப்படின்னு பார்ப்போம். 828 இங்கே இருக்குங்க. 828 இருக்குது. ஸோ 286 இருக்குது. இதுக்கு நம்மளுக்கு என்ன கணிப்பு அங்கே பொருந்துது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அப்போது நம்மளுக்கு 286க்கு என்ன வரணும்? 1 3 9 7 இல்லை 3 9 5 இல்லை 1 7 5.
இது போல் நம்மளுக்கு கணிப்பு கிடைக்கணும். இப்போ 8 2 8க்கு 8 3 9 8 2 9 அந்த மாதிரி. ஓகேங்களா? அதனால் இந்த கணிப்பை வந்து 8 7 6 8 6 அந்த ரேஞ்ச் எடுக்கலாம். 8 6க்கு 7 6 8 6. இப்போ உதாரணம் பாருங்கள். உதாரணத்துக்கு, சின்ன உதாரணத்துக்கு 7 6 8 6 இங்கே 7 6. ஸோ டவுனில் போய் பார்த்தீங்கன்னா 2 8 2 அதே பேட்டர்னில் ஒரு கணிப்பு இருக்குது. ஸோ அங்கே அது ஸ்ட்ராங்கு அப்படின்னா இங்கே இது ஸ்ட்ராங்கு. ஓகேங்களா? அங்கே அது ஸ்ட்ராங், நம்ம அலைன்மெண்ட் பண்ண போகிறோம் இதுக்கப்புறம் தான். அங்கே அது ஸ்ட்ராங்கு அப்படின்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இவர் ஸ்ட்ராங்கு. இப்போ இந்த பேட்டர்னில் அதே மாதிரி இருக்கக்கூடியது நம்ம 8க்கு கீழே இருக்கிறது கீழே இறக்குறோம். அப்போ 8க்கு கீழே இருக்கிறது நம்ம இறக்கணும் அப்படின்னா 2757 நம்ம அலைன்மெண்ட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு கணிப்பை மட்டும் நம்ம மார்க் பண்ணுறோம். நம்ம அலைன்மெண்ட்டை நம்ம எடுத்து பண்ணிப்போம். ஓகேங்களா? அலைன்மெண்ட்டு எடுத்து நம்ம பண்ணிப்போம். இப்போ அடுத்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா 004. ஓகேங்களா? 004. இதுக்கு வந்து எப்படி வரணும்னா 116 வரலாம், இல்லை 993 வரலாம், அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். ஸோ நான் க்ளூ நம்பர்ன்றது எப்படி எடுக்கணுன்றது உங்களுக்கு பேசிக்காகவே சொல்கிறேன். ஸோ அதை நம்ம பேசிக்காகவே நம்ம பார்ப்போம். 004 இருக்குல்ல, 004 இருக்குது. ஸோ 114 014 இங்கே இதுக்கு தான், இதனால தான் நான் உங்களுக்கு இத்தனை முறை எடுத்து சொன்னேன் 014. ஓகேங்களா? 014. அப்போ 014க்கு நம்ம டவுன்லேருந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்து நம்ம எடுக்கணும். டவுனில் பார்த்தீங்கன்னா 12 14. ஓகேங்களா? இப்போது நம்ம இதை மார்க் பண்ணலாம். ஃபஸ்ட்டில் ரிவர்ஸ்லேருந்து போயிடலாம். 5087 நம்பர் வந்து நிறைய இருக்குன்றதை விட ஆல் போர்டு என்ன கொடுக்குறோம், அதில் இருக்கிறது என்ன அங்கே வருதுன்றது அந்த பேட்டர்ன் வரைக்கும் டார்கெட் பண்ணி எடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஓகேங்களா? இங்கே வந்து 1 இருக்க இடத்துல 8 இருக்குங்க. 1 இருக்க இடத்துல 8 இருக்குது. அடுத்தது 2 இருக்க இடத்துல 5. ஓகேங்களா? 2 இருக்க இடத்துல 5, 0 இருக்க இடத்துல காமனாக 0, 0 இருக்க இடத்துல காமனாக 0, 7 இருக்க இடத்துல 7. ஸோ யாருக்காவது வந்து பிசி ரிப்பீட்டேஷன் ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்க 5807 ட்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ அடுத்த பேட்டர்ன் வந்து இங்கே 2 இருக்க இடத்துல அப்படியே 2 தான் இருக்குது. 2 இருக்க இடத்துல 2 தான் இருக்குது. அடுத்தது 1 இருக்க இடத்துல இங்கே பார்த்திங்கன்னா 7 இருக்குது. 1 இருக்க இடத்துல 7 இருக்குது. 0 இருக்க இடத்துலையும் 7 அப்படின்றது எண் இருக்குது. ஸோ அங்கே உங்களுக்கு தெரியும், அப்போ 7 இருக்க இடத்துல 5 தான் இருக்கும் அப்படின்ட்டு. மேலே 76 ஒன்று சொன்னோம், அதையும் நம்ம மார்க் பண்ணிப்போம். ஸோ இது போல் நம்பருங்களை எடுத்தால் தான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு நம்பர் வந்து மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இதே மாதிரி நம்ம இங்கே டைப் பண்ண போகிறோம். 2 இருக்க இடத்துல அகெயின் இங்கேயும் 2 தான், 1 இருக்க இடத்துல 4, 0 இருக்க இடத்துல இங்கே 9, 7 இருக்க இடத்துல 5. ஓகேங்களா? 2 4 9 5. இப்போ இதை மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஃபைனலாக தான் நான் எது எனக்கு ஸ்ட்ராங்கு அதை நான் ஃபைனலாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். வால்யூம் கொஞ்சம் ரெடியூஸாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக ஹெட்செட்டு அந்த மாதிரி ஏதாவது மாட்டிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 7514 ஒரு பேட்டர்னும், அடுத்த பேட்டர்ன் 200294 ஒரு பேட்டர்ன், 5465. ஸோ இதோட அலைன்மெண்ட்டு நம்ம எப்படி போடுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். 2 இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டர்னில் 7 7, அடுத்தது 1 இருக்க இடத்துல இங்கே 4, அடுத்தது 0 இருக்க இடத்துல இங்கே 1, 7 இருக்க பேட்டர்னில் 5. இதுவும் ஒரு வகையான இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபஸ்ட்டு சொல்லும் போதே நீங்கள் மார்க் பண்ணணும், நோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்த பேட்டர்ன் வந்து 1 இருக்க இடத்துல அதே மாதிரி 4, 2 இருக்க இடத்துல 0, அப்போ 0 இருக்க இடத்துல இங்கே 9, அகைன் 2. ஓகேங்களா? 4 9 0 4 9 2. இப்போ அடுத்தது 2 இருக்க இடத்துல 5, 1 இருக்க இடத்துலையும் 5, 0 இருக்க இடத்துல 6, 7 இருக்க இடத்துல 4. இதுவும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 4 வருது. ஓகேங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 5, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5 4. ஓகேங்களா? இப்போ நம்ம டாப்பு மெயினான கணிப்புக்கு நம்ம வரப்போகிறோம். மெயின் ஃபஸ்ட் கிளாஸ் கணிப்பு வரப்போகிறோம். ஸோ இந்த பேட்டர்னில் வந்து நான் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்க போகிறேன். ஸோ 2 இருக்க இடத்துல இங்கே 5, 2 இருக்க இடத்துல 5. ஸோ அடுத்தது 1 இருக்க இடத்துல இங்கே 0, அடுத்தது பார்த்திங்கன்னா 0 இருக்க இடத்துல 7, 7 இருக்க இடத்துல 4. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நாளைக்கு நடக்கக்கூடிய நிர்மலுக்கு எனக்கு தெரிஞ்சு மெயினான கணிப்பு மெயின். ஓகேங்களா? இது ஒரு main, first main, second, இது தேர்டு. இப்போது இந்த பேட்டர்னில் இருக்கிறத மட்டும் 5 7 4 பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள், 0 7 4 பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள், 5 0 4 இதை வந்து பாக்ஸில் வேறு ஏதாவது விடுபட்டு இருந்தால் அதை வந்து நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிக்கிங்க. 5 0 7, அடுத்தது 5 7 0. இப்போ இதுக்கு முன்னாடி என்ன போடணும், 4Dயா அப்படின்னு போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்லாம் விடுபட்டிருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 7 போடுங்க, இங்கே 0 போடுங்க, இங்கே 5, இங்கே 4. ஓகேங்களா? அவ்வளோதான், சிம்பிள் கான்செப்ட்டு. நாளைக்கு ஆறாவது நாளாக ஆல் போர்டு, ஆறாவது நாள் ஆல் போர்டு வந்து 4. ஓகேங்களா? நாளைக்கு 2 எண்கள் தான் நான் தரப்போகிறேன், 4 அல்லது 5, 4 அல்லது 5, பவரே வந்து இல்லை, 4 அல்லது 5. ஓகேங்களா? இப்போ பெஸ்ட்டு ABBCAC 54 45. ஓகேங்களா? 5 4 4 5 7 4 7 4 4 1 4 1. இந்த இது மட்டும் சேஞ்ச் ஆகும், 1 4. ஓகேங்களா? பெஸ்ட்டாக ஒரு நல்ல கணிப்பை எடுத்து கொடுத்துருக்கேன்ற மன நிறைவோடு இன்றைக்கி இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஸோ நல்ல கணிப்பு, இதிலேருந்து நாளைக்கு ஒரு 4 டிஜிட்டல் வரலாம் அப்படின்றது என்னோடய கணிப்பு. ஸோ இதில் நான் ஆல்போர்டு என்ன கொடுத்துருக்கணும், அந்த ஆல்போர்டு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை கொஞ்சம் டாப் கிளாஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நன்றி. நல்லதே நடக்கும், நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.